இப்போ வேணால் நீங்கள் பாருங்கள், இப்போ எலெக்ஷன் வருதுல்ல, பொங்கலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. எப்படி ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க? ஆனால் இதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? ஜீரோ, ஒரு ரூபா கூட தெரில. இப்போ தீபாவளிக்கு சில்வர் குடம், அந்தந்த தொகுதியில் செந்தில் பாலாஜி கரூரில் வீடு வீடாக போய் சில்வர் குடம், உள்ளே பார்த்தீங்கன்னா பேக் வச்சு அதுக்குள்ளே ஒரு பணம், அதுக்குள்ளே வேட்டி சேலை, ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இந்த சைடு உதயநிதி ஸ்டாலின் அவரோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா புடவை, வேட்டி சேலை, இந்த தூய்மை பணியாளர்களை உட்கார வச்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்டண்டெல்லாம் நடக்குது. ஆனால் நாலு வருஷமாக என்ன நடந்தது? இந்த நேரத்தில் நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கே இருக்கிற மாவட்ட செயலர் ஜே ஜே செந்தில்நாதன் அண்ணனும் அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துக்கு கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கு இலவசமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு ஸ்கூட்டர் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம கழக பொதுச் செயலாளர் தான் அதை இனாகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது நீங்கள் நினைப்பீங்க, என்னடா ஒரு வண்டி வாங்கி கொடுத்ததும் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயமான்னு கேட்பீங்க. இந்த மாதிரி பல மாவட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ், ரெண்டு ஆம்புலன்ஸ்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தொகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன். தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா போன மாதம் நினைக்கிறேன் கிருஷ்ணகிரியில் மாற்றுத்திறனாளி கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி கொடுத்தாங்க. நாலு வருஷமாக கொடுக்காத வண்டி, நாலு வருஷமாக மனு போட்டு மாற்றுத்திறனாளிங்க அலைஞ்சு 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 பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்காத வண்டி இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷனை வச்சுட்டு இந்த வருஷம் இந்த நூற்றி ஐம்பது பேருக்கு வண்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் அரசாங்க பணத்துலேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பணம் யாருது? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம கட்டுற வரி பணம் தானே. நம்ம பணத்தை எடுத்து நம்மளுக்கே கொடுக்குறதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, என்ன ஒரு உதவின்னு சொல்லலாம். ஆனால் இது இந்த ஆம்புலன்ஸு, இந்த ஒரே ஒரு மாற்றுத்திறனாளி கொடுத்தாங்கன்னு சொன்னல, இது எல்லாமே அங்கே இருக்கிற நிர்வாகிகளோட பணம்.